Welcome back to KNR Musthaq official YouTube channel. வருக வருக என அன்புடன் அழைக்கின்றது. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கூத்தாநல்லூர் மேலத்தெருவில் இருக்கோம். மேலத்தெருவில்னு கூத்தாநல்லூர் உறவுகள் சார்பாக இரண்டாம் ஆண்டு நாகூர் கொடியேற்ற விழாவிற்கு துவா ஓதி மினாரா செல்கிறது. அனைவரும் துவா செய்து மகானின் நல்ல ஆசை பெற்று வாழ்ந்திடுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றது KNR Musthaq official YouTube channel. Bye bye, thank you for வாட்சிங்.
கடலோரம் வாழும் காதர் மீரா, கடலோரம் வாழும் காதர் மீரா, கலைஞானம் ஓங்கும் நாகூரா, நாகூரா. கடலோரம் வாழும் காதர் மீரா, கடலோரம் வாழும் காதர் மீரா, கலைஞானம் ஓங்கும் நாகூரா, நாகூரா. மாதவர் போற்றும் மாநபி பேரா, மாணிக்கப்பூரில் பிறந்த கம்பீரா. மாதவர் போரா சிந்தையில் வாழும் நாகூரா.